அறிவார்ந்த ஆளுமையின் வெளிப்பாடு. எந்த உழைப்பும் இல்லாமல், எந்த பங்களிப்பும் இல்லாமல், எந்த தியாகமும் செய்யாமல், வெறும் நட்சத்திர கவர்ச்சி என்கிற அடிப்படையில், அந்த ஈர்ப்பின் அடிப்படையில் இந்த மக்களை ஆள நினைப்பது, நாட்டை ஆள நினைப்பது என்ன கேட்டை உருவாக்கும், எத்தகைய கேடு விளையும் என்கிற கவலை. அந்த காலத்தில் புலவர் பெருமக்களுக்கு அந்த பொறுப்புணர்வு இருந்து மன்னர்களுக்கு அவர்கள் அப்படி வழிகாட்டுதலை தந்திருக்கிறார்கள். அதை நாம் இலக்கியங்களில் பார்க்கிறோம். சண்டை போட்டுக் கொள்ளக்கூடாது, நட்புறவோடு இருங்கள் என்று சொல்லுகிற பெண்பார் புலவராக ஔவையாரை நாம் பார்த்திருக்கிறோம். இப்படி பல புலவர்களை இலக்கிய தளங்களில் நம்மால் பார்க்க முடிகிறது. அப்படிப்பட்ட ஒரு பொறுப்புணர்வுள்ள கவி ஆளுமையாக, கவி பேராளுமையாக நம்முடைய பேராசிரியர் அவர்கள் இருக்கிறார் என்பதுதான் அவருக்குள்ள சிறப்பு. அவருடைய கவிதைகளை இங்கே தோழர்கள் எடுத்துச் சொன்னார்கள். அவர் நம்முடைய காந்தியடிகளை பற்றி ஒரு கவிதை எழுதியிருக்கிறார். நான் அண்மையிலே படித்தேன், வருகிற போதும் பார்த்தேன். உன் கண்ணாடியை பத்திரமாக பார்த்துக் கொள்ளுகிறவர்களுக்கு காந்திய பார்வை இல்லாமல் போனதே என்று கவலைப்படுகிறார். கண்ணாடி என்பது பார்வைக்காகத்தான். கண்ணாடியை பத்திரமாக பார்த்துக் கொள்கிறார்கள். ஆங்காங்கே அருங்காட்சியகத்தில் அவர் பயன்படுத்திய கண்ணாடி, அவர் பயன்படுத்திய கதர் சட்டை, அவர் பயன்படுத்திய காலணி, அவர் உண்ட தட்டு என்று இவற்றையெல்லாம் பாதுகாக்கக்கூடியவர்களுக்கு, கண்ணாடியை பாதுகாக்கக்கூடியவர்களுக்கு காந்திய பார்வை இல்லையே என்று கவலைப்படுகிறார். இந்த காந்திய பார்வை என்பது என்ன? அகிம்சை, வன்முறை கூடாது. காந்திய பார்வை என்பது என்ன? மதுவிலக்கு, எல்லா இடங்களிலும் டாஸ்மாக். அப்புறம் எப்படி பண்பாட்டில் நாம் பெற முடியும் பாஸ் மார்க் அப்படின்னு கேட்கிறார். பார்க்கிற இடங்களிலெல்லாம் டாஸ்மாக் இருக்கிற போது பண்பாட்டில் நாம் எப்படி பெற முடியும் பாஸ் மார்க் என்று கேள்வி எழுப்புகிற கவிஞர்.